Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாம் கட்ட தேர்தல் நாளை நடப்ப இருக்கிற இந்த நிலையில பாஜகவினுடைய பிரச்சாரம் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து அல்லது வெறுப்பு அரசியலை சார்ந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூன்று பாராளுமன்ற தொகுதிகளுக்கு நடக்க இருக்கிற இந்த தேர்தலில் கூட பாஜகவுடைய சாதனைகள் சொல்ல முடியாமல் பிரச்சார துணியை மாறிட்டு இருக்கிற சூழலை நம்மளால பார்க்க முடியுது. களம் எவ்வாறு இருக்கு? கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஹாட் லைன்ல நடக்கும் போது பாஜகவுடைய மிக முக்கியமான பகுதிகளா இருக்கிற உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹிந்தி லேண்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நேரத்துல நடக்க போது களம் எவ்வாறு இருக்கு? நீங்க அறிந்த வரைக்கும் எப்படி இது சூழல் மாற்றுமா, எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய முதல் கட்ட பார்வையை வைங்க.
முதல் இரண்டு கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு குறிப்பிடத்தக்க எந்த வெற்றியும் கிடைக்காது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். ஆனால் நாளை மூன்றாம் கட்டமாக நடைபெறப் போகிற தேர்தலில் ஒரு கணிசமான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றுவிடும் என்றுதான் மோடி உட்பட எல்லோரும் நம்பினார்கள். அறிவிப்பை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை ராகுல் காந்தியினுடைய புலப்பட்டதாகவே நான் உணர்கிறேன். காரணம், ரஜபுத்திரர்களுடைய போராட்ட அறிவிப்பு வந்ததற்கு பிறகு பிரியங்கா காந்தியினுடைய அந்த தேர்தல் பிரச்சார பயணம் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறுகிற போது இதுவரை காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இப்படி ஒரு கூட்டத்தை காங்கிரஸ் கட்சி கூட்டவே முடியவில்லை. இப்போது அந்த கூட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய பேசினார்கள், பத்திரிகைகளின் செய்திகள் வெளியானதை நாம் பார்த்தோம். இதுல ரொம்ப குறிப்பாக கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், நேற்றைக்கு ராமர் கோயிலிலே வணக்க வழிபாடு செய்துவிட்டு தன்னுடைய பயணத்தை துவங்கினார் மோடி. அது உத்தரப்பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான பகுதியிலிருந்து அந்த பிரச்சாரத்தை துவங்குகிறார். நீங்கள் ராமர் கோயிலை திறந்திருக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசம் என்பது உங்களுக்கு எப்போதுமே கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய யோகி ஆதித்யநாத் என்கின்ற முதலமைச்சருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த இரட்டை இன்ஜின் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, அதற்கு முதல் முன்மாதிரி என்று சொன்னால் அது உத்தரப்பிரதேசம் தான். மோடி எந்த விதத்திலும் யோகிக்கு சளைத்தவர் அல்ல, யோகி எந்த விதத்திலும் மோடிக்கு சளைத்தவர் அல்ல என்று சொல்கிற வகையில் அவர்கள் இருவருக்குமான அந்த கொள்கை பயணம் என்பது இந்த நாடு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை தேட வேண்டும் என்று குஜராத்தில் அன்றைக்கு எதை மோடி செய்தாரோ அதை இப்போது உத்தரப்பிரதேசத்தில் செய்து கொண்டிருப்பவர் தான் யோகி ஆதித்யநாத். இப்படிப்பட்ட ஒற்றுமைகள் எல்லாம் இருக்கிற நேரத்தில் மோடிக்கு திரண்ட கூட்டம் பிரியங்கா காந்திக்கு திரண்ட கூட்டத்தை விட மூன்றில் ஒரு பகுதி கூட்டம் தான் திரண்டிருக்கிறது. மோடி உலகளாவிய தலைவர் என்று சொல்கிறார். இந்த இந்திய ஜனநாயகத்தினுடைய அரசர் என்று அவர் தனக்கு மோடிக்கு திரண்டிருப்பதே ஒரு பின்னடைவு. ஏனென்று சொன்னால் ராகுல் காந்திக்கு கூட்டம் திரண்டால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
சோனியா காந்தி அம்மையார் பிரச்சாரத்துக்கு வருகிற போது இப்படி பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு வந்தால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்று சொன்னால் சோனியா காந்தி அம்மையார் வெளியில் வந்தே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவருடைய வயோதிகம் காரணமாக, அவருடைய உடல்நிலையின் காரணமாக அவர் பெரிய அளவில் பயணங்கள் மேற்கொள்வதில்லை. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு இருந்த பொழுது ஜெயலலிதா அம்மையார் வெளியிலேயே வரவில்லை. இறுதி கட்டத்தில் அவர் வெளியில் வருகிற போது திருச்சியிலே ஒரு கூட்டம் ஜி கார்னரிலே, அதன் பிறகு மதுரையிலே ஒரு கூட்டம், அதன் பிறகு கோவையிலே ஒரு கூட்டம், இப்படி தமிழ்நாட்டினுடைய மூன்று பகுதிகளாக பிரித்து மூன்று கூட்டங்களை நடத்தினார். லட்சக்கணக்கானோர் அந்த கூட்டங்களுக்கு வந்தார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய தலைவர் ஜெயலலிதா வெளியில் வருகிறார், அம்மா வருகிறார், அம்மா வருகிறார் என்று சொல்லிவிட்டு ஏறக்குறைய அந்த ஒட்டுமொத்த கட்சியும் இந்த மூன்று இடங்களிலும் திரண்டு வந்து ஜெயலலிதாவை வரவேற்றது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக அந்த நேரத்தில் பார்க்கப்பட்டது. அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். இது வரலாறு. அதே போன்று சோனியா காந்தி அம்மையார் வந்திருந்தால் அப்படி ஒரு கூட்டம் திரள்வதில் ஆச்சரியம் இருக்கலாம். பிரியங்கா காந்தி என்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய முகம் அல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கம் தான். இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் அவர் ஒரு தலைவர் தான். அப்படிப்பட்ட பிரியங்கா காந்திக்கே மோடிக்கு கூடியதை விட மூன்று மடங்கு அதிகமாக கூட்டம் கூடுகிறது. இவர் அமேத்தி தொகுதியில ஸ்மிருதி இரானி தேவையில்லாமல் ஒரு சவாலை விட்டு மாட்டிக்கொண்டார். ராகுல் காந்தியை ஒரே ஒரு முறைதான் அமேத்தியில் வீழ்த்தி இருக்கிறார் ஸ்மிருதி இரானி. அவர் என்ன நினைத்துக் கொண்டார் என்றால், தான் ஏதோ அமேத்தி தொகுதியினுடைய செல்ல பிள்ளை என்பதை போல எப்படி தொடர் வெற்றிகளை அமேத்தியில் அவர் தக்க வைத்துக் கொள்கிறார் என்று எல்லோரும் பேசுவதைப் போல, அமேத்தி தொகுதி தனக்காகவே உருவாக்கப்பட்ட தொகுதி, தான் அந்த தொகுதியினுடைய நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினர் என்று நினைத்துக் கொண்டு ராகுல் காந்தி என்னோடு போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு தயாரா என்று ஒரு சவாலை விடுத்தார். அந்த சவாலை ராகுல் காந்தி உண்மையிலேயே ஏற்றுக்கொண்டார் என்றுதான் நினைக்கிறேன். ஒரு தலைமைக்கான பண்பு என்ன என்று கேட்டால், நீங்கள் நேரடியாக சவால்களை எதிர்கொள்கிற போது அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அப்படியே நீங்கள் களத்துக்கு வர வேண்டும் என்பது அல்ல. ஸ்மிருதி இரானியுடைய கணக்கு என்ன தெரியுமா? மீண்டும் ராகுல் தோல்வி முகத்தில் இருந்த ராகுல் மீண்டும் அமேத்தி தொகுதியில் ஸ்மிருதி இரானியை எதிர்த்து போட்டியிடுகிறார் என்று ஊடகங்களை பேச வைக்க வேண்டும். ஸ்மிருதி இரானி ஒரு ஸ்டார் கேண்டிடேட் என்கிற அந்தஸ்தை பெற வேண்டும், நட்சத்திர வேட்பாளர் என்கிற தகுதியை அவர் பெற வேண்டும். அதற்காக ராகுல் காந்தியை எதிர்த்து களம் கண்டால் தனக்கு அந்த அந்தஸ்து கிடைக்கும் என்று அவர் கருதித்தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க அந்த அம்மையார். ஆனால் ராகுல் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா எடுத்துட்டு போனார். நான் உன்னை வீழ்த்த வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, மாறாக என் கட்சியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொண்டரை அடை அனுப்பி வைத்து உன்னை நான் களத்தில் வீழ்த்துவேன் என்று சொல்லி வேறு ஒரு வேட்பாளரை அறிவித்தாரா? அதற்கு அடுத்த கட்டமாக ரேபரேலி தொகுதிக்கு ராகுல் வருவார் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தரப்பும் கருதவே இல்லை. ஈவன் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் கூட அப்படி ஒரு கணக்கு இருப்பதாக யாருக்குமே தெரியாது. வயநாடு தொகுதியில் போட்டியிட்டார்.
வயநாடு தொகுதியில் ஏறக்குறைய நூறு சதவீத வெற்றியை அவர் பெற்றுவிட்டார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வயநாடு தொகுதி இயல்பாகவே ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய அந்த அமோக வரவேற்பு, அதற்கு அடுத்த கட்டமாக வயநாடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை தகுதி நீக்கம் செய்து வயநாடுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை இந்த அரசு தந்ததல்லவா, அதை அந்த மக்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். வயநாடு தொகுதி எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கும்? ஆனால் ராகுலினுடைய இந்த நடவடிக்கைக்கு பிறகு, அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு உலகம் முழுவதுக்கும் வயநாடு சென்று சேர்ந்தது. அதை அந்த மக்கள் வரவேற்றார்கள், இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். பாசிட்டிவ் அப்ரோச் அந்த மக்கள் எடுத்துக்கிட்டாங்க. இப்ப ராகுலை வெற்றி பெற வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் அவர் செய்து விட்டார்கள். ஆனா ராகுல் காந்தி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் கொடுத்திருக்கிறார். களத்திலே ஒரு திருப்பு முனையை ராகுல் காந்தி ஏற்படுத்தி இருக்கிறார். திடீரென ரேபரேலியில் அவர் போட்டியிடுவதாக வந்த அறிவிப்பு பாரதிய ஜனதா கட்சியை தூக்கம் தொலைக்க செய்திருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், உத்தரப்பிரதேசத்திலிருந்து ராகுல் போட்டியிடுகிறார் என்று சொல்கிற போது ஒரு எழுச்சி இல்லாமல், ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இல்லாமல், ராகுல் போன்ற அடுத்த பிரதமராக வரப்போகிறார் என்று ஆளுநர் கணிக்கப்படுகிற தலைவர்கள் களத்தில் இறங்க மாட்டார்கள். இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் தெரியும், மோடிக்கு நன்றாக தெரியும். ஒருவேளை ரேபரேலி தொகுதியில் நின்று போட்டியிட்டு அவர் படுதோல்வியை தழுவிவிட்டால், ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாமல் போனதினுடைய அந்த அரசியல் பயணம் என்பது ராகுலுக்கு உண்மையிலேயே ஒரு பின்னடைவுதான். ரெண்டு தொகுதியில போட்டியிட்டாருங்க, ஒரு தொகுதியில தோத்து போயிட்டாருங்க, இவருக்கு என்னங்க பெரிய செல்வாக்கு இருக்கு என்று சொல்லி எல்லோரும் பேசுவார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் ராகுல் களத்துக்கு வந்திருப்பார். உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியலை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே இருந்தார் ராகுல். இதுதான் சரியான நேரம், மிகப்பெரிய எழுச்சி இருக்கிறது, இந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நாம் போட்டியிடுவதால் ராகுலே வந்து போட்டியிடுகிறார் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது என்று இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கையை விதைத்து நாம் ரேபரேலியிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் வியூகத்தை மிக நேர்த்தியாக வகுத்து ரேபரேலி தொகுதியில் களமிறங்கியதற்கு பிறகு ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியலும் இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பாட்னா கூட்டத்துல தேஜஸ்வி அவர்கள் மிக நேர்த்தியாக அறிவித்தார். என்ன சொன்னார்னா, நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறப் போகிறது என்கிற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தினார். அதே மேடையில் பேசிய அகிலேஷ், நாற்பது என்று தேஜஸ்வி அறிவித்திருக்கிறார், நான் எண்பதும் உறுதி என்று இந்த மேடையில் அறிவிக்கிறேன் என்று சொன்னார். அப்போது எல்லோரும் நகைத்தார்கள். அகிலேஷ் சொல்வதில் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை, அவர் மேடைக்காக சொல்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் களம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வருகிறது. ரஜபுத்திரர்களுடைய போராட்டம், அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற வரவேற்பு, பிரியங்கா காந்திக்கு கூடிய கூட்டத்தில் மூன்றில் ஒரு பங்கு கூட கூட்டம் கூடாத மோடியினுடைய பயணம், மாறாக இப்போது ரேபரேலி தொகுதியிலே ராகுல் களமிறங்குகிறார். ரேபரேலி தொகுதிக்கும் ராகுலுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது இன்று நேற்று வந்ததல்ல. அந்த தொகுதி எப்போது உருவானதோ அப்போது அந்த தொகுதியினுடைய முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் யார் என்று கேட்டால் ராகுலுடைய பாட்டனார் மரியாதைக்குரிய மறைந்த பெரோஸ் காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அம்மையாருடைய துணை, வாழ்க்கை துணை. அவர்தான் முதல் நாடாளுமன்ற உறுப்பினர். அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார், அதன் பிறகு சோனியா காந்தி அம்மையார், இப்போது ராகுல் காந்தி என தொன்று தொட்டு அந்த தொகுதியை ஆற தழுவி கொண்டிருக்கிற குடும்பம் ராகுல் காந்தியினுடைய குடும்பம். அந்த தொகுதியில் வெற்றி பெற்றுதான் காங்கிரசினுடைய தலைமை கணக்கை துவங்கி இருக்கிறார்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்கிற வரலாறு ரேபரேலிக்கு இருக்கிறது. எனவே ராகுல் மிக நேர்த்தியாக ரேபரேலி தொகுதியில் இப்போது போட்டியிடுகிறார் என்பதன் மூலமாக ஒட்டுமொத்த களமும் மாறி இருக்கிறது. உத்தரப்பிரதேச அரசியலில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கட்டாயம். இப்ப நீங்க சொன்னது போல உத்தரப்பிரதேசத்தினுடைய களம் என்பது ஒரு ஸ்டார் வேல்யூ கொண்ட ஆஹ் ஒரு பாராளுமன்ற ஒரு பிரச்சாரமா மாறிட்டு இருக்கு. இந்த பக்கம் அகிலேஷ் யாதவ், அந்த பக்கம் ராகுல் காந்தி அப்படின்ட்டு ஆஹ் ஒரு மிக முக்கியமான தலைவர்கள் நிற்கக்கூடிய ஒரு மாநிலமா உத்தரப்பிரதேசம் மாறிட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல குஜராத்தின் பக்கம் வரும் பொழுது குஜராத் என்பது ஆஹ் பாஜக அல்லது மோடி, அமித்ஷா அவங்களுடைய ஒரு தாய்நாடு அப்படின்னு சொல்ல முடியும். அவங்க அந்த இடத்துல படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம், எம்ஜிஆர் எப்படி படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரோ அந்த மாதிரி ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இடத்துல எதிர்த்து நிக்கிற வேட்பாளர்கள் எல்லாம் மிரட்டுற ஒரு இடத்துக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. அது குறிப்பா அமித்ஷா போன்ற நபர்கள் நிற்கக்கூடிய பகுதிகளை கூட இந்த ஒரு அரசியல் நடக்குது அப்படின்ற ஒரு தரவுகள்லாம் வருது. இது என்ன பாஜகனுடைய சரிவா பார்க்கலாமா, அல்லது எதிர்த்து நிக்க ஆளே இல்லை நாங்க தான் இந்த இடத்துல அப்படின்ற ஒரு எதிர்ச்சி அதிகாரத்தினுடைய அடிப்படையில இதை பார்க்கலாமா? இதை எப்படி பாக்குறது?
நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிற போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாடாளுமன்ற உறுப்பினராக ஆறு மாதத்திற்குள் வர வேண்டும். அப்போது ஆந்திர மாநிலம் ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலமாக இருந்தது. தெலுங்கானா என்கிற தனி மாநிலம் அப்போது உருவாகவில்லை. என் டி ஆர் போன்ற தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பே இல்லாமல் நீங்கள் அன்அப்போஸ்டாக வெற்றி பெற்று எதிர்ப்பே இல்லை என்கிற நிலையை பதிவு செய்துவிட்டு ஆந்திராவிலிருந்து ஒரு பிரதமர் வர வேண்டும் என்கிற கருத்தை வெளியிட்டார்கள். ஆனால் நரசிம்மராவ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் போட்டியிடுகிற உரிமை இருக்கிறது, எனவே யார் வேண்டுமானாலும் போட்டியிடட்டும் என்று சொன்னார். பிரதான எதிர்கட்சிகளில் ஓரிரு கட்சிகள் ஒதுங்கி கொண்டன, ஏனையவர்கள் போட்டியிட்டார்கள். லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நரசிம்மராவ் தன்னுடைய பிரதமர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு தலைவர் என்பவர் தான் மட்டுமே களத்தில் நின்று எதிர்த்து களமாடுவதற்கு ஆட்களே இல்லை என்கிற நிலையை உருவாக்கவே கூடாது என்பதற்கு இது போன்ற முன்னுதாரணங்கள் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா தொடர்ந்து சொல்லி வருகிற ஒரே ஒரு தத்துவம் தான் இந்திய அரசியலுக்கு இன்றைக்கும் தேவைப்படுகிற தத்துவ தத்துவமாக இருக்கிறது. Opposition party is a shadow government என்று அண்ணா அடிக்கடி சொல்வார்.
எதிர்கட்சி என்பது ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் அரசு இயந்திரம் தடம் மாறுகிறதோ, எப்போதெல்லாம் அரசை நடத்துகிறவர்கள் தடம் புரளுகிறார்களோ, அவர்களை சீர்படுத்துகிற செப்பனிடுகிற மிகப்பெரிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்று கேட்டால் எதிர்கட்சிகளிடம் தான் இருக்கிறது. உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன், குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் பேசுகிறார் பிரதமர் மோடி. பத்தாண்டு கால ஆட்சியை நடத்திவிட்டார். நீங்கள் முதல் கேள்வியிலே கேட்டீர்கள், அவர்களுடைய ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களை சொல்லி பேச முடியாமல் பிளவுபடுத்துகிற வேலையை சொல்லி ஒரு மதத்தை அச்சுறுத்தி இன்னொரு மதத்துக்கு உயர்ந்த அந்தஸ்து தருவதாக சொல்லி அவர்களுக்கு கொம்பு சீவுகிற வேலையை செய்கிறார்கள் என்கிற துணியில் உங்கள் கேள்வியை எழுப்பினீர்கள் அல்லவா? இதை இன்று நேற்று அல்ல, தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய வரலாற்றில் அழிக்க முடியாத அவர்களுடைய அத்தியாயங்கள். ஆனால் வாஜ்பாய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சி நிறைவு பெறுகிற போது அன்றைக்கு குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து விட்டு பேசுகிற போது இந்த பத்தாண்டுகளில் அவர் செயல்படுத்தி இருக்கிற திட்டங்கள், அதிலும் குறிப்பாக தங்க நற்கர சாலை என்று சொல்லி இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களை இணைக்கக்கூடிய சாலைகளும் அன்றைக்கு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் தான் அமைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சாதனையெல்லாம் சொல்லி மீண்டும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்துக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த நாட்டு மக்களுக்கு இன்னும் கூடுதலாக உழைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உரையை நிறைவு செய்தார். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கூட டூ ஜி விவகாரம் குறித்தெல்லாம் பேசி அவரை பேச விடாமல் தடுத்தார்கள். மன்மோகன் சிங் டிப்ளமேட்டிக்கா அதை நாடாளுமன்றத்தில் ஹேண்டில் பண்ணி அரசியலே பேசாமல் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்தார். பத்தாண்டுகளாக அதிகாரத்தில் இருந்திருக்கீங்க சார், இனிமேல் நீங்கள் அதிகாரத்துக்கு வரப்போவதற்கான நம்பிக்கை இல்லை என்பது எல்லோருக்குமே தெரியும், மோடி உட்பட அனைவருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் என்ன பேசினீர்கள்? பத்தாண்டு செய்த சாதனைகளை பேசினீர்களா? நீங்க கொரோனாவை முறையாக எதிர்கொண்டிருந்தால் அதை கூட ஒரு சாதனையாக பேசியிருக்கலாம். இந்தியா என்கின்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நூறு கோடிக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாக்காளர்களை கொண்டிருக்கிற நாட்டில் நாங்கள் கொரோனா யுத்த காலத்தை மிக நேர்த்தியாக எதிர்கொண்டிருக்கிறோம், தடுப்பு மருந்துகளை மிக நேர்த்தியாக செலுத்தி இருக்கிறோம் மக்களுக்கு என்று கூட நீங்கள் பேசி இந்த மக்களிடத்திலே நம்பிக்கையை பெற்றிருக்க முடியுமானால் அதை கூட பேசுவதற்கு தகுதியற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள். காரணம், நீங்க வந்து எந்த மருந்து தடுப்பு மருந்து என்று அறிமுகப்படுத்துகிறீர்களோ அந்த மருந்தை அறிமுகப்படுத்துவதற்கு அந்த நிறுவனமிடமிருந்து கையூட்டு பெற்ற நிறுவனம், கையூட்டு பெற்றிருக்கக்கூடிய அரசியல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் என்பது இப்போது தேர்தல் பத்திரங்கள் விற்கப்பட்ட வழக்கில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய உள்ளங்கனி உள்ளங்கை நெல்லிக்கனி தகவல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனா என்ன பேசினார் மோடி? நானூறு இடங்களுக்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும், ஒரு இடத்தில் கூட எதிர்கட்சிகள் வெற்றி பெறப் போவதில்லை, எதிர்கட்சியே இல்லாத நாடாளுமன்றம் அமையும், எதிர்கட்சிகள் இங்கே இருக்க மாட்டார்கள்னு பேசினாரா? இதுதான் ஒரு ஜனநாயகவாதியினுடைய பேச்சா? நீங்கள் ஒரு தரமான பிரதமர் தானா? இதுவரை சுதந்திர இந்தியாவில் ஜவஹர்லால் நேருவிலிருந்து மோடி வரை இருந்த பிரதமர்களில் இப்படி ஒரு எதேச்சதிகார போக்கு கொண்ட பிரதமரை இந்த நாடு சந்தித்ததே இல்லை சார்.
பாசிஸ்டை விட மிகப்பெரிய கொடூரமான சிந்தனைகள் கொண்டிருக்கிற ஒரு பிரதமராக மோடி தான் இருக்கிறார் என்பதுதான் இந்த பேச்சின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி. இப்படியெல்லாம் நீங்கள் பேசிவிட்டீர்களே, நீங்கள் குறிப்பிட்டதை போல குஜராத் என்பது உங்களுக்கு தொட்டில் பிரதேசம். அங்கே தாலாட்டி, அங்கே ஆராதிக்கப்பட்டு, அங்கே வளர்க்கப்பட்டு தான் நீங்கள் இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டீர்கள். குஜராத் மாடலை சொல்லி பொய்யான தகவல்களை சொல்லி பேங்காக் விமான நிலையம் இதுதான் குஜராத்தினுடைய விமான நிலையம், சிங்கப்பூரினுடைய பேருந்து நிலையம் இதுதான் அகமதாபாத்தினுடைய பேருந்து நிலையம், இப்படியெல்லாம் போட்டோஷாப் செய்து இணையத்தில் நீங்கள் பரப்பிவிட்ட செய்தி குஜராத் ஏதோ உலகுக்கே வழிகாட்டுகிறது என்று சொல்லி அங்கே சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிற நிலைமையை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். நம்ம மாநிலத்தை விட, அண்டை மாநிலமாக இருக்கிற கேரளாவை விட, கர்நாடகாவை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மாநிலம் என்கிற தகவலை எப்போதும் நாம் பார்க்கிறோம். ஜிடிபி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாம தடுமாறுறான் கடந்து குஜராத்ல அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள், அங்க இருக்கக்கூடிய வணிகர்கள். இப்படிப்பட்ட நிலையில் நீங்க பொய்யை சொல்லி மட்டுமே வந்தீர்களே, அந்த குஜராத்திலேயே உங்களுக்கு இப்ப என்ன நிலைமை சார்? ஒரே ஒரு தகவல் தான் நான் ரொம்ப புள்ளி விவரத்தோடு சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஓரு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கு ஆம் ஆத்மி கட்சி இருபதாயிரத்திலிருந்து எண்பதனாயிரம் வரை பெற்ற வாக்குகள் அவர்களுக்கு பயன்பட்டது. அந்த வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு காங்கிரஸ் கட்சிக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் கிடைத்திருந்தால் இருபத்தி ஓரு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி இழந்திருக்கும். எதிர்கட்சிகளுடைய வாக்கு ஒருமுகப்படுத்தாமல் போன காரணத்தால் இரண்டு வாக்குகளும் பிளவுபட்டு போனது. ஒரு வாக்குகள் இவர்களுக்கு கிடைத்த அடிப்படையில் அந்த பதினைந்தாயிரம், இருபத்தி எட்டாயிரம், இருபத்தி ஒன்பதாயிரம் என்கிற வாக்குகள் வித்தியாசத்தில் இவர்கள் வெற்றி பெற்றார்கள். எனவே இந்த முறை அந்த சூழல் அல்ல. இன்னும் ஒருபடி கூடுதலாக சொல்கிறேன், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அன்றைக்கு இருந்த செல்வாக்கை விட இன்றைக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. அவரை சிறையில் அடைத்ததன் மூலமாக, அவரை கைது செய்து வைத்திருப்பதன் மூலமாக இப்போது இந்த ஜனநாயகத்தையே படுகொலியில் தள்ளுகிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லி ஆம் ஆத்மி கட்சி இன்னும் வீரியமாக களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இப்போது அவர்களுடைய வாக்கு வங்கி கூடியிருக்கிறது. அதனால் தான் களத்தில் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் குஜராத்தில் நீங்கள் தடுமாறுகள். சூரத்திலேயே நீங்கள் பெற்றிருக்கிற வெற்றி எவ்வளவு அயோக்கியத்தனமான வெற்றி. முதல் வெற்றி என்று ஊடகங்களில் நீங்கள் பேசினீர்களே, ஊடகங்களை வைத்து நீங்கள் தகவல்களை பரப்பினீர்களே, அதுவா முதல் வெற்றி? ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்து. நான் முன்பே குறிப்பிட்டதை போல நூறு கோடிக்கு அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு சார் இந்தியா. உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்டமைப்புகளுக்கு வழிகாட்டுகிற இடத்தில் இந்தியா இருக்கிறது. அதனால் தான் மதர் ஆஃப் டெமோக்ரஸி என்று இந்தியாவை அழைக்கிறார்கள் உலக நாடுகள். இதுதான் ஜனநாயகத்தினுடைய தாய், இதுதான் ஜனநாயகத்தினுடைய தொட்டில் பூமி. அப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில் முதல் வெற்றியை நீங்கள் எவ்வளவு கேவலமாக கொள்ளைப்புற வழியாக நீங்கள் பதிவு செய்தீர்கள். இது ஒரு ஜனநாயகத்துக்கு பேராபத்தை விளைவிக்கிற சூழல் இல்லையா? அதே நிலைமையை இப்போது அமித்ஷாவுக்கும் ஏற்படுத்துகிறார். அவர்தான் சர்வ வல்லமை பொருந்திய தலைவராயிற்று. உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினர் தான் அமித்ஷா ஸ்ட்ராட்டஜி தெரியுமா என்று பேசுகிறார்களே, அப்படிப்பட்ட அமித்ஷா ஸ்ட்ராட்டஜி தெரியுமா என்று யாரை நீங்கள் அச்சுறுத்துகிறீர்களோ அந்த அமித்ஷாவை அஞ்சி நடுங்கி எதிர்நிலையில் இருக்கிற வேட்பாளர்களை பேசி விலைக்கு வாங்குகிற ஒரு இழிவான அரசியலை நீங்கள் செய்துவிட்டு இப்போது எந்த தைரியத்தில் நீங்கள் எங்கள் பக்கம் தான் குஜராத் இருக்கிறது, எங்கள் பக்கம் தான் இந்தியா இருக்கிறது என்று பேசுகிறார் சார். ஒரே ஒரு செய்தியை அழுத்தமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர் இறங்கு முகமான தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் நட்சத்திர அந்தஸ்து பெற்றிருக்கிற அமைச்சர் பெருமக்கள், தலைவர்கள் எல்லோரும் தேர்தலை சந்திப்பதற்கு அச்சப்படுகிறார்கள். எனவேதான் கொள்ளைப்புற வழியாக எப்படியாவது ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு குறைந்தபட்சம் எதிர்கட்சி நிலையில் இருந்தாவது நாடாளுமன்றத்தில் நம்மை தற்கா தற்காத்துக் கொள்ள முடியாதா என்கிற நிலைமையில் இருந்து அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவர்களுடைய பதட்டம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தூக்கமின்மை, அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய பயம், இவையெல்லாம் அவர்களுடைய தேர்தல் தோல்வியை உறுதி செய்து கொண்டே இருக்கிறது.
கிட்டத்தட்ட இது ஒரு பாஜகவினுடைய தோல்வி முகம் அல்லது அவங்களுக்கான இறங்கு முகம் அதிகமாயிட்டே இருக்கின்றத அவங்களால சொல்றது போது புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் இப்போ களத்துல கர்நாடகா என்னவா இருக்கு? ஏற்கனவே ஒரு பதினாலு தொகுதிகளுக்கு முடிச்சுட்டாங்க, இன்னொரு பதினாலு தொகுதி இருக்கு. ரேவண்ணாவும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விட்டார். ஆஹ் இங்க வந்து ட்ரெண்டிங் ஆகுறது என்னவா இருக்குன்னா, முன்னாள் பிரதமர் மகன் ரேவண்ணா வந்து கைது அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இந்திய நாட்டுக்கே அவமானமா கருதப்படுகின்ற ஒரு சம்பவமா இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து பிரச்சாரத்திற்கு ஈடுபட மாட்டாரு. ஆஹ் அங்க வந்து தெலுங்கு தேசத்திலையும் சில சச்சரவுகள்லாம் ஏற்பட்டு இருக்கு. தென்பகுதியில இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா இந்த போன்ற பகுதிகளிலையும் பாஜகவினுடைய முகம் என்னவா இருக்கு? அங்க வச்சு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுமா? இதை எப்படி பாக்குறது?
சந்திரபாபு நாயுடு ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதி. அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இரண்டு முறை பல்வேறு தருணங்களில் அவரை சந்திக்கிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். மிக கூர்ந்த அரசியல் மதிநுட்பம் கொண்டவர் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எல்லாம் தெரிந்தும் தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்கிற யானையை போல ஒரு அரசியல் நடவடிக்கையை இப்போது செய்திருக்கிறார். நிதிஷ்குமார் கண்ணுக்கு முன்னால் வாழும் உதாரணமாக இருக்கிறார். நிதிஷ்குமார் தொன் தந்த இடங்களில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி இப்போது நிதிஷ்குமாருக்கு தொகுதி ஒதுக்குகிற இடத்துக்கு வந்திருக்கிறது. இதை விட உதாரணம் வேண்டுமா? அதிமுக எவ்வளவு பெரிய பேரியக்கம், அதிமுகவை தின்று செரித்து இன்றைக்கு அந்த கட்சியை செல்லரிக்கை செய்திருக்கிறார்களே பாரதிய ஜனதா கட்சியினர். இதை விட ஒரு உதாரணம் வேண்டுமா? இவற்றையெல்லாம் பார்த்து விட்டும் சந்திரபாபு நாயுடு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த ஒரே ஒரு சம்பவம், வாக்கு கேட்டு வெள்ளிக்கிழமை காலை தேவாலயத்திலும் மதியம் பள்ளிவாசல்களிலும் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி மாணிக்கம் அவர்களுக்கு எதிர்த்தரப்புல தமிழ் மாநில காங்கிரசுக்கு எங்களுடைய தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆட்டோ சின்னம், சுயேட்சை சின்னம். தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஒரு வேட்பாளர் களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள், பிரதமராக மோடி இருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இருக்கிறது. இஸ்லாமிய வழிபாட்டு தலத்திற்கும் கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்திற்கும் இன்ன பிற இடங்களுக்கும் மோடியினுடைய படத்தையே அச்சிடாமல் சென்று வாக்கு கேட்டார்கள் அதிமுகவினரும் தமாகவினரும். மோடியினுடைய பெயரே இடம்பெறாத சீட்டுகளை கொடுத்து, நோட்டீஸ்களை கொடுத்து வாக்கு சேகரித்தார்கள் தமாகவினரும் அண்ணா திமுகவினரும். மோடியினுடைய படத்தை எந்த இடத்திலும் பயன்படுத்தவில்லை. பாஜக கூட்டணி என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. இப்படி ஒரு அச்ச உணர்வோடு தான் அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த முறை மோடியினுடைய படமே இல்லாமல் தான் சந்திரபாபு நாயுடு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதான தலைவர்கள் எல்லாம் அந்த தேர்தல் அறிக்கையை வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லி விலகி ஓடிய காட்சிகளை நாம் ஊடகங்களில் பார்த்தோம்.
இல்ல, அந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. அங்க வந்து மோடி அவர்களுடைய புகைப்படம் போடலன்றதால அவங்க அந்த தேர்தல் அறிக்கையை வாங்கலையா, அல்லது ஒன்றிய அரசுக்கு எதிரான சில திட்டங்கள் அந்த தேர்தல் அறிக்கையில இருந்தது, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவு முறையை பற்றியான அந்த தேர்தல் அறிக்கையில இருந்தது அப்படின்ற ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
நான் நான் படிப்படியா வந்துடுறேன். முதல்ல படம் இல்லை. அடுத்து ஒன்றிய அரசு மாநில கட்சிகளுக்கு எப்போதும் ஒரு அந்தஸ்தையோ தகுதியையோ தருகிற இடத்தில் இருந்ததே இல்லை.
ம்.
அதிலும் குறிப்பாக இந்த பாரதிய ஜனதாவினுடைய ஒன்றிய அரசு. இதையெல்லாம் தெரிந்தும் சந்திரபாபு நாயுடு கூட்டு வைத்தார்.
ம்.
அதனால் தான் சொன்னேன், யானை தன் தலையில் மண்ணை வாரி இறைத்துக் கொள்வதைப் போல சந்திரபாபு நாயுடு செய்திருக்கிறார் என்று சொல்லி. இப்ப சந்திரபாபு நாயுடு மாநில சுயாட்சி பேசக்கூடிய இடத்தில் இருந்து பேசுகிறவர், ஆந்திர பிரதேசத்தினுடைய அரசியலை பேச வேண்டிய நிலையில் இருப்பவர். அவர் பீகார் அரசியலை பேச முடியுமா? அவர் டெல்லி அரசியலை பேசுகிற இடத்தில் இருக்கிறாரா? அவர் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு அரசியலை பேசுகிற இடத்திலாவது இருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. எனவே அவர் அந்த மாநிலத்தினுடைய அரசியலை பேசியாக வேண்டும். அந்த மாநிலத்தினுடைய தலைவர் தானே சார் அவரு. அப்ப அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கிறது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அவர்களுக்குள் இருக்கிறது. அதனால் ஒரு தேர்தல் கூட்டுக்கு பிறகும் ஒரு முரண்பாடு வந்திருக்கிற காரணத்தால் அங்கே பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள முடியவில்லை. கர்நாடகாவில் எப்படி தலை காட்டுவாரு? தலை காட்டவே முடியாத நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறாரே தேவகவுடாவினுடைய பேரன். நீங்கள் சொன்னதை போல இந்தியாவுக்கே ஒரு இழுக்கு நேர்ந்திருக்கிறதே. இதை உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் பேசுகிற பொழுது எவ்வளவு பெரிய கேவலமான நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்கிற செய்தியை குறைந்தபட்சம் பாரதிய ஜனதா கட்சியும் தேவகவுடாவினுடைய குடும்பமும் உணர்கிறதா என்கிறார். நிச்சயமாக அவர்கள் உணரவில்லை. சார், இவர்களுக்கு பாலியல் குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு, விலைக்கு வாங்குகிற அந்த குதிரை பேர நடவடிக்கைகள், பணத்தை வைத்துக் கொண்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற செயல்கள், இவையெல்லாம் குற்ற உணர்வை தந்ததே கிடையாது. அதனால்தான் பன்வாரிலால் புரோஹித் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை செய்து விட்டு போனாரே, ஒரு கண்டனத்தையாவது தெரிவித்ததா ஒன்றிய அரசு? மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு பாதக செயலை செய்தவரை இன்னொரு மாநிலத்துக்கு ஆளுநராக நியமிக்கலாமா? ஆனால் செய்தார்களா இல்லையா? எனவே இவர்களுக்கு அதை பற்றிய எந்த விதமான கூச்ச உணர்வுமே கிடையாது என்பதைத்தான் இவர்களுடைய நடவடிக்கைகள் உணர்த்தி இருக்கின்றன. ஆனால் இந்திய மக்கள் வெகுண்டெழுந்திருக்கிறார்கள். அது தேர்தலில் எதிரொலிக்கும் என்பது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை.
கட்டாயமா தென் மாநிலங்களிலிருந்து இந்த சரிவு என்பது துவங்கியிருக்கு பாஜகவிற்கு. குறிப்பா தமிழ்நாடு, கேரளா இந்த பகுதியெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கான தோல்வி முகம் துவங்கிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது கூடுதலா பலம் சேர்க்கிற விதமாக வேட்பாளராக நின்னவருக்கே ஒரு பாலியல் வீடியோ எல்லாம் வெளியில வந்து அதுவும் அவங்களுக்கான இழுக்காக மாறிடுச்சு. இன்னைக்கு மத்திய இந்தியாவில் இந்தி ஹாட்லைன் சொல்லப்படுற அந்த பகுதியிலும் பாஜகவினுடைய சரிவு துவங்கப்பட்டிருக்கு. பார்ப்போம், இதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் வெளிவரும் பொழுதுதான் மக்கள் யார் பக்கம் இருக்காங்க, இது வந்து ஜனநாயக ரீதியில் இந்த தேர்தல் நடந்திருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.